கூடங்குளத்தில் 7, 8 ஆகிய மேலும் 2 அணு உலைகள் அமைக்க அனுமதிக்கப்பட்டால் தென் தமிழகத்திற்கான பாதுகாப்பு அச்சுறுத்தல் அதிகரிக்கும் என மருத்துவர் ராமதாஸ் தெரிவித்துள்ளார். தமிழகத்தை அணுகுண்டு மீது அமர்த்தாதீர்கள் என்று கூறியுள்ள அவர், ரஷ்ய ஒப்பந்தத்தை கைவிட வேண்டும் என்றும் வலியுறுத்தியுள்ளார்.
பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் வெளியிட்டுள்ள அறிக்கையில், கூடங்குளம் அணுமின் திட்டத்தின் அடுத்த கட்டமாக புதிய அணு உலைகளை அமைப்பது தொடர்பான மிக முக்கியமான ஒப்பந்தங்கள் இந்தியாவுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையே கையெழுத்திடப்பட்டிருப்பதை சுட்டிக்காட்டியுள்ளார். ரஷ்ய தலைநகர் மாஸ்கோவில் இந்திய மரபுவழி மக்களுடன் கலந்துரையாடும் போது இந்த தகவல்களை இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் தெரிவித்திருக்கிறார். தென் தமிழகத்தின் பாதுகாப்புக்கு கூடங்குளம் அணு உலைகள் பெரும் அச்சுறுத்தலாக உருவெடுத்துள்ளதால் அவற்றை மூட வேண்டும் என்ற கோரிக்கைகள் பல்வேறு தரப்பினரால் முன்வைக்கப்படும் நிலையில் புதிய அணு உலைகளை அமைக்க ரஷ்யாவுடன் நடுவண் அரசு ஒப்பந்தம் செய்திருப்பது அதிர்ச்சியையும் அச்சத்தையும் அளிக்கிறது. இந்த ஒப்பந்தம் குறித்த தெளிவான விவரங்கள் இன்னும் அதிகாரப்பூர்வமாக வெளியிடப்படாத நிலையில் கூடங்குளத்தில் 7 மற்றும் 8ஆம் அணு உலைகளை அமைப்பதற்காகவே ஒப்பந்தம் செய்து கொள்ளப்பட்டிருக்கும் என்று கூறப்படுகிறது. இந்த அணு உலைகளும் கூடங்குளத்தில் அமைக்கப்பட்டால் தென் தமிழகத்திற்கான பாதுகாப்பு அச்சுறுத்தல் அதிகரிக்கும். கூடங்குளத்தில் இந்தியா மற்றும் ரஷ்யாவின் கூட்டு முயற்சியில் தலா 1000 மெகாவாட் திறன் கொண்ட இரு அணு உலைகள் செயல்பட்டு வருகின்றன. 3, 4, 5, 6 ஆகிய 4 அணு உலைகளை அமைப்பதற்கான பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருகின்றன. 2027ஆம் ஆண்டுக்குள் இந்த 4 அணு உலைகளும் பயன்பாட்டுக்கு வரும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. அதற்கு முன்பாகவே புதிய அணு உலைகளை கட்டும் பணி தொடங்கப்படும் என்பதால் அடுத்த சில ஆண்டுகளில் புதிய அணு உலைகளும் பயன்பாட்டுக்கு வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஒரே வளாகத்தில் 8 அணு உலைகள் செயல்படும் போது அங்கு விரும்பத்தகாத நிகழ்வுகள் நடந்தால் அதனால் ஏற்படும் பாதிப்புகளை நினைத்து பார்க்கவே அச்சமாக உள்ளது. கூடங்குளத்தில் அணு உலைகள் செயல்படுவதை விட அவற்றில் பயன்படுத்தப்பட்ட அணு எரிபொருட்களை சேமித்து வைப்பது மிகவும் ஆபத்தானது. கூடங்குளத்தில் செயல்பட்டு வரும் முதல் அணு உலையில் பயன்படுத்தப்பட்ட எரிபொருட்கள் வெளியில் எடுக்கப்பட்டுள்ள நிலையில் அதை பல நூறு கிலோமீட்டருக்கு அப்பால் சேமித்து வைக்கப்பட வேண்டும் என்று வல்லுநர்கள் கூறியுள்ளனர். கர்நாடகத்தின் கோலார் தங்கவயல் உள்ளிட்ட பல இடங்கள் இதற்காக ஆய்வு செய்யப்பட்டு அனைத்து இடங்களிலும் உள்ளூர் மக்கள் எதிர்ப்பு தெரிவித்ததால் எங்கும் அணுக்கழிவு மையம் அமைக்கப்படவில்லை. இறுதியாக கூடங்குளம், விஜயபதி ஆகிய கிராமங்களில் தற்காலிக அணுக்கழிவு மையம் அமைக்கப்பட உள்ளது. 7 மற்றும் 8ஆம் அணு உலைகளும் கூடங்குளத்திலேயே அமைக்கப்பட்டால் மொத்தமுள்ள 8 உலைகளிலும் பயன்படுத்தப்பட்ட அணு எரிபொருட்களின் கழிவுகளும் அங்குதான் சேமிக்கப்படும். அது ஒட்டுமொத்த தமிழகத்தையும் கேரளத்தையும் அணுகுண்டு குவியல் மீது அமர வைப்பதற்கு ஒப்பாகும். மின் உற்பத்தி என்ற பெயரில் தமிழ்நாட்டிற்கு இவ்வளவு பெரிய ஆபத்தை நடுவண் அரசு ஏற்படுத்தக்கூடாது. இந்தியாவில் இன்றைய நிலவரப்படி 6780 மெகாவாட் திறன் கொண்ட அணு உலைகள் உள்ளன. அவற்றில் 2000 மெகாவாட், அதாவது 30 விழுக்காடு அணு உலைகள் கூடங்குளத்தில் உள்ளன.
2030ஆம் ஆண்டில் இந்தியாவின் மொத்த அணுமின் உற்பத்தி திறன் 12,780 மெகாவாட்டாக இருக்கும். அதில் 63 விழுக்காடு, அதாவது 8000 மெகாவாட் கூடங்குளத்தில் இருக்கும். அப்படியானால் கூடங்குளம் எந்த அளவுக்கு ஆபத்து நிறைந்த பகுதியாக இருக்கும் என்பதை எவரும் கணக்கிட்டுக் கொள்ளலாம். அண்மையில் காயல்பட்டினத்தில் 2 நாட்களில் கொட்டிய 116 சென்டிமீட்டர் மழை கூடங்குளத்தில் பெய்து அணு உலைகளில் வெள்ளம் ஏற்பட்டால் என்னவாகும் என்பதை நினைத்து பார்க்கவே நெஞ்சம் பதறுகிறது. தமிழ்நாட்டை பேரழிவில் இருந்து காப்பாற்ற வேண்டுமானால் கூடங்குளத்தில் புது அணு உலைகளை அமைப்பதற்காக இந்தியாவுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையே கையெழுத்திடப்பட்டுள்ள ஒப்பந்தத்தை கைவிட வேண்டும். அங்கு நடைபெற்று வரும் 4 அணு உலைகளின் கட்டுமான பணிகளை நிறுத்த வேண்டும். இது தொடர்பாக நடுவண் அரசுக்கு தமிழக அரசு அழுத்தம் கொடுக்க வேண்டும் என மருத்துவர் ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார்.